إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்னிந்தியாவிலிருந்து முஹம்மத் ஹசன் என்ற நண்பர் தொடுத்திருக்கும் கேள்வி என்னவென்றால், மற்ற மத பண்டிகைகளின் போது அவர்களது திருவிழாக்களின் போது அவற்றை கொண்டு அவர்களை வாழ்த்துவது ஆகுமானதா அல்லது கூடாத காரியமா என அவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். படைத்த அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்த்து அவனால் தரப்பட்ட முன்மாதிரி இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களது பாதையில் பயணிக்கின்ற ஒரு உண்மையான முஸ்லிம் மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்களை அவர்களது மத ரீதியிலான பண்டிகை திருவிழாக்களின் போது அவர்களை ஒருபோதும் வாழ்த்த மாட்டான். மரணத்தின் பின்னர் நிலையான வாழ்வில் வெற்றி பெறுவதற்குரிய ஒரே வழிகாட்டல் இஸ்லாத்தை தவிர வேறு ஒன்று கிடையாது. பிற மனிதர்கள் மீது உண்மையான அன்பு கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. ஒரு மனிதனுக்கு உணவளிப்பதென்பது படைத்த அல்லாஹுக்கே உணவளிப்பது போன்று என்று அல்லாஹ் எமக்கு வழிகாட்டுகின்றான். இஸ்லாம் அல்லாத ஒட்டுமொத்த மதங்களும் அல்லாஹ்விடம் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இஸ்லாம் என்ற நேர்வழியை ஏற்காத நிலையில் மரணிக்கின்ற ஒரு மனிதன் அவன் நிரந்தர தோல்வி அடைந்து விடுவான். இதனை தெரிந்து இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற ஒரு முஸ்லிம் பிற மனிதனுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அன்பளிப்பு, அந்த மனிதன் மீது காட்டுகின்ற மிகப்பெரிய அன்பும் ஆர்வமும் என்னவென்றால், அந்த மனிதனுக்கும் எமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த நேர்வழி கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இதனைத்தான் அல்லாஹும் போதிக்கின்றான். அல்லாஹ்வின் வழிகாட்டலிலே நடந்த இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இப்படித்தான் செயல்பட்டார்கள். மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதங்களில் ஒன்று சைவ மதமாகும். சைவ மதத்தின் முதல் நூலாக கருதப்படுகின்ற திருமூல மந்திரம் என்ற நூலிலுள்ள ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று அதிலே காணப்படுகின்றது. அவர்களுடைய நம்பிக்கையின் புரிதலின் பிரகாரம் அவர்கள் ஆன்மீக வழிகாட்டலில் அவர்களுக்கு கிடைத்த அந்த வழிகாட்டலின் மூலம் அவர்கள் பெறுகின்ற இன்பம் உலகிலே ஒவ்வொருவரும் அதனை அடைய வேண்டும் என்பதுதான் மேற்படி பாடலின் கருத்தாகும். அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் இந்த விடயத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பெற்ற நேர்வழி ஏனைய ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் ஒரு முஸ்லிம் செயல்பட வேண்டும் என்றுதான் அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் ஒவ்வொரு ஆதாரத்தை கொண்டு இதனை உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்துகின்றோம். 9வது அத்தியாயத்தின் 6வது வசனம். இணை வைப்போரினின்றும் எவரேனும் ஒருவர் உம்மிடம் பாதுகாப்பு கேட்டு வந்தால் அல்லாஹ்வின் வார்த்தைகளை அவர் செவிமடுக்கும் பொருட்டு அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள். அதன் பிறகு அவருக்கு பாதுகாப்பான ஒரு இடத்திலே அவரை கொண்டு போய் விட்டு விடுங்கள். ஏனென்றால் அவர்கள் அறியாத சமூகமாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இணை வைப்பாளராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை கூறுகின்ற அல்லாஹ், அவ்வாறு உலகிலே நீங்கள் செய்கின்ற உதவிகள் மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றிக்கு அவர்களை இட்டுச் செல்லுகின்ற நோக்கமுடையதாக அதனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உபதேசிக்கின்றான். எனவே பிற மனிதர்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய உதவி யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று நாம் செயல்பட வேண்டும். நிரந்தர வெற்றிக்கு அல்லாஹ் எமக்கு தந்த இந்த இஸ்லாம் என்பது மாற்று மதத்தினர் உட்பட, படைத்தவனை நம்பாத மனிதர்கள் உட்பட ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய அருள் அல்லாஹ்வுடைய இந்த தீன் என்பதை விளங்கி அதன்பால் அவர்களை அழைக்கின்ற விதத்தில் நாம் செயல்பட வேண்டும். அதற்கு மாற்றமாக நிரந்தர தோல்வியடைய செய்கின்ற பிழையான நம்பிக்கைகளிலே செயல்படுகின்ற அவர்களை வாழ்த்திவிட்டு செல்லுவதென்பது உண்மையில் அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற ஒரு துரோகமாகும். எனவே வெறுமனே பிறரை மகிழ்ச்சியடைய செய்கின்றோம் என்று பார்க்காது, நோயுற்ற ஒரு மனிதனுக்கு வைத்தியம் செய்கின்ற போது சில வேளை அவன் அதனை வெறுப்பாக காண்பான். இருந்தாலும் அவனது நலவிற்காக எப்படி நாம் வைத்தியம் செய்கின்றோமோ அதே போன்று மரணத்தின் பின்னர் வெற்றி பெறுவதற்குரிய ஒரே வழி உண்மையான ஒரே படைப்பாளனால் தரப்பட்ட இஸ்லாம் என்பதை ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்தி அவனை நேர்வழியின்பால் அழைப்பதுதான் உண்மையான முஸ்லிமின் வழிமுறையாகும். இதனை மேலே உள்ள அந்த குர்ஆன் வசனம் எமக்கு கூறுகின்றது. அதனை நடைமுறைப்படுத்தி காட்டிய நபியின் ஒரு முன்மாதிரியை பாருங்கள். சஹீஹ் புகாரியிலே 1356வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. மனிதர்களிலேயே அல்லாஹ்வின் வெறுப்பிற்கு முதலிடத்தில் இருக்கின்ற யூதர்கள், அந்த சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவன் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். இவ்வளவு நீண்டகால பழக்கத்தில் இருந்த அந்த சிறுவன் ஒருமுறை நோயுற்றிருந்த போது மரணம் அவனை அண்மித்து விடும் என்ற நிலையில் இருக்கின்ற அந்த சிறுவனுக்கு நபி அவர்கள் என்ன கூறினார்கள்? உலகிலே மகிழ்ச்சி தருகின்ற ஏதேனும் வார்த்தையை கூறினார்களா? நிச்சயமாக இல்லை. அந்த இறுதி நேரத்தில் நபி அவர்கள் கூறினார்கள், அஸ்லிம், நீ அல்லாஹ்விடம் சரணடைந்து விடு, அல்லாஹ்வுடைய தீனை ஏற்றுக்கொள் என்று பிற மனிதனுக்கு செய்கின்ற உச்சகட்ட நலவை நபி அவர்கள் கூறினார்கள். அந்த சிறுவனுக்கும் அல்லாஹுடைய நட்பாக்கியம், தந்தையின் அனுமதி மூலம் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றான். நபி அவர்கள் என்ன அதன் பிறகு கூறினார்கள்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன்னார், நரக நெருப்பிலிருந்து அவனை பாதுகாத்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என கூறினார்கள். எனவே சுருக்கம், பிற மனிதர்களை உலகிலே திருப்திப்படுத்துகின்ற வழிமுறை என்பது அல்லாஹும் தூதரும் காட்டித்தந்த முறைமை கிடையாது. வாழ்வின் இலட்சியத்தில் வெற்றி பெறுகின்ற அடிப்படையின்பால் அவர்களை அழைப்பதுதான் உண்மையான முஸ்லிமுடைய நடைமுறையாக இருக்க வேண்டும். ஆகுமான விதத்தில் நல்ல விடயங்களில் ஒட்டுமொத்த மனிதர்கள் உட்பட ஒவ்வொரு உயிருக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பிழையான புரிதல் காரணமாக இஸ்லாம் அல்லாத எந்த மதத்தில் இருந்தாலும் அவர்களோடு அழகாக அன்பாக பழகி மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றி கிடைக்கின்ற எமக்கு கிடைக்கப்பெற்ற உயர் பொக்கிஷமாகிய இந்த தீனிலே அவர்கள் வர வேண்டும் என்பதில் தான் நாம் குறியாக இருக்க வேண்டும். அதற்கு முரணாக அவர்கள் இருக்கின்ற பிழையான கொள்கைகளை உண்மைப்படுத்தி அதிலே உறுதிப்படுத்துகின்ற, அதனை கொண்டு அவர்களை வாழ்த்துகின்ற முறைமை என்பது ஒரு முஸ்லிமுக்கு எந்த விதத்திலும் பொருத்தமானது கிடையாது. ஆகவே மாற்று மத பண்டிகைகள் திருவிழாக்களை கொண்டு மத அடிப்படையிலே அவர்களை வாழ்த்துவதென்பது பிற மனிதர்களுக்கு செய்கின்ற துரோகமாகும், அல்லாஹ்வினதும் தூதரினதும் வழிகாட்டலுக்கு முரணானதாகும். எனவே அந்த செயலை ஒரு முஸ்லிம் ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதே இஸ்லாமிய வழிகாட்டலாகும்.